ழகரம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் மாநாடு ஆசிரியரும் சமூக ஆர்வலருமான ராம்குமார் அவர்கள்ட்ட நம்மள்ட்ட வந்திருக்காங்க நம்ம அலுவலகத்துக்கு. அவருடன் வந்து இன்றைய தற்கால அரசியல் சூழ்நிலையை பத்தி விவாதிக்கிறது நிறைய இருக்கு. அவர்கிட்ட நம்ம சில விவாதங்களை வைப்போம். அவரும் நம்மள்ட்ட சில கேள்வி கேட்பாரு. வாங்க அவர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்ண்ணே.
இப்ப தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க வந்து தமிழ் தேசிய போராளியா இருக்கீங்க, சீமானோட தம்பியா இருக்கீங்க. திராவிட கட்சியோட கண்ணோட்டத்துல ஒரு திராவிட கட்சி வளைந்து நெளிந்து கொடுத்து பாஜகவோட போயிட்டு இருக்கு. அதிமுகவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு இருந்து அதை ஆரம்பிச்சிருந்தாலும் கூட ஐயா எம்ஜிஆர் இருந்த காலத்துல தமிழ் தேசியத்துக்கு முழுவதும் உழைச்ச கட்சி, தமிழ் தேசியத்துக்கு கொடுத்த கட்சி.
ஆஹ் உம்
இது உலக அறிந்த உண்மை.
உம்
அதே போல அதுக்கப்புறம் வந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் கூட ஆரம்பத்துல வந்து ஒரு முரண்பாடோட இருந்தாலும் கூட அதுக்கு அடுத்த காலகட்டங்கள்ல
உம் பிரபாகரனை நீதிமன்றத்தை குற்ற குற்ற குற்றவாளி கூண்டுல நிப்பாட்டணும்னு சொன்னாங்க அவங்கதான்.
அதே அதே வாய் தான் அடுத்து என்ன சொன்னிச்சு, எங்களுக்கான தீர்மானத்தை வந்து நிறைவேற்றிட்டு சொன்னாங்க.
ஆஹ் உம்
அந்த மக்களுக்கு தனி ஈழத்தை தவிர வேற எது தீர்வுன்னு சொன்னதும் அந்த அம்மையார் தான் சொன்னாங்க. அப்ப அதை வந்து ஒரு திராவிட கட்சின்னு பேர்ல இருந்தாலும் கூட தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் பல வேலைகள் நல்ல வேலைகள் செய்த கட்சியில அந்த கட்சி இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு வேணுங்கிறதுல சரி.
ஆஹ் அதனாலதான் SEEMAN கூட தேர்தல் பரப்புரை காலகட்டத்துல இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் கூட பிரச்சார காலகட்டங்கள்ல சொன்னாரு.
இல்ல அது SEEMAN மட்டும் இல்ல இல்ல SEEMAN மட்டும் சொல்லல, அது எல்லாருமே சொன்னாங்க, எல்லாருமே சொன்னாங்க.
அன்றைய சூழ்நிலை அரசியல் அவரை நாம் எல்லாருமே சொன்னாங்க.
அந்த காலகட்டத்துல அதுதான்
இல்ல, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவருடைய நிலைப்பாடுகளை ஒரு ஒரு காலகட்டத்துல மாத்திக்கிறாங்க, திருத்திக்கிறாங்க.
திருத்திக்கிறாங்க
அதற்கான காரணம் வந்து தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய எம் என் நடராஜன் ஐயா தமிழ் தேசிய போராளி தான் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது.
ஐயா. ஆமா.
ஆனா இப்ப இருக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இப்ப செங்கோட்டையன் வந்து திடீர்னு ஒரு ட்ரெண்ட் எடுத்தாரு. BJP அவர் பின்னாடி இருக்குன்னு சொன்னாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா ஒன்னா சேர்ந்துட்டாங்க.
இல்ல அப்படிதாங்க இருக்கும் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா.
இனம் சார்ந்து போறாங்களோ, கவுண்டர்கள் அப்படிங்கிற இனம் சார்ந்து அவங்க ஒன்னா போயிடுறாங்களோ?
ஆஹ் இல்ல இல்ல அப்படி நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லைண்ணா. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து ஐயா செங்கோட்டையன் அவர்கள் வந்து அவர் பின்னாடி இருக்குன்னு அவர் என்னைக்காவது சொல்லியிருக்கிறாரா?
ஆஹ்
சொன்னது இல்ல. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஊடகங்கள் இருக்குல்ல, பெருசா இருக்கிறது எல்லாத்தையும் விட்டுருவாங்க.
ஆமா.
விட்டுட்டு என்ன செய்வாங்க, இங்க வந்து இப்போ அண்ணனும் நீங்களும் நானும் உட்காந்து பேசிட்டு இருந்தா பேசுவாங்க, அண்ணன் SEEMAN உட்காந்து பேசிட்டு இருந்தா அதை பேசுவாங்க.
ஆஹ்
ஆனா தற்காலத்துல யார் ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்காங்களோ அவங்கள பத்தி பேசின பேச மாட்டாங்க. அதே போல இன்னொன்னு கேட்டீங்க, இப்ப இருக்கிற ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, இன்னைக்கு இருக்கிற நம்மளோட அண்ணன் ஓபி அண்ணனா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து தமிழ் தமிழர்கள்ங்கிறதுல மிக தெளிவா இருப்பாங்க.
உம்
எதை வச்சு நான் அதை சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தைப்பூசம் திரு தைப்பூசத்துக்கு வந்து விடுமுறை விடணும் அப்படின்னு சொன்னப்ப பல ஆண்டுகளை வந்து போராட்டம் நடத்தி தமிழ் தேசியவாதிகளுக்கு மத்தியில அதை செவி கொடுத்து கேட்டு என் பேரே பழனிசாமி தான், அதனால வந்து நான் வந்து கண்டிப்பா நான் செய்யறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தைப்பூசத்துக்கு வந்து விடுமுறை விட்டதும் வந்து அதிமுக அரசு தான். நான் சார்ந்திருக்கிறது இல்ல நான் சார்ந்திருக்கிறது இல்ல நான் சார்ந்திருக்க அதான் சொல்ல, எங்க அண்ணன் வந்து கோரிக்கை வச்சாலும் கூட பல அறிஞர்கள் பெருமக்கள் வந்து கோரிக்கை வைத்திருந்தாலும் கூட அதை செவி கொடுத்து கேட்டு அதை வந்து செய்தது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுக அரசு தான்.
அது அதுக்கு இல்ல, அதுக்கு காரணம் சீமானுங்கிறீங்க. ம்.
அன்னைக்கு இருந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அது மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் கிடையாது.
ம்.
இப்போ வந்து தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து ஒரு நிகழ்வு நம்ம வந்து எடுக்கணும். எல்லா இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு நாள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு நாள் அப்படிங்கிறத ஒரு நாளை வந்து கொண்டாடி அதை வந்து அதையும் வந்து நிலைநிறுத்தினதும் அதிமுக அரசு தான். அது போல வந்து பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக எப்பவுமே சரி ஓரளவுக்கு நாச்சும் தமிழர்கள் தமிழ் தமிழினம் அதுல வந்து ஒரு சரியா இருக்குங்கிறத நான் சொல்றேன்.
தமிழ் தேசிய சித்தாந்தத்துல மறைமுகமா கூட இருக்கு இருக்குது தெரிஞ்ச தெரிஞ்சோ தெரியாமலோ.
ஆமா இருக்குது. ஏன்னா இப்போ ஐயா வந்து எம்என் இருக்கிறாரு, நான் உருவாகிறதுக்கு காரணம் அவரு தான்.
ம்.
இது போல வந்து பல பேர் வந்து உருவாகிறதுக்கு காரணம் ஒரு வகையில ஏதோ ஒரு வகையில ஐயா வந்து எம்என்னா இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க அம்மா அவங்களோட துணைவியார் அம்மா வந்து இப்ப சசிகலா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்னைக்கும் நமக்கு எதிராக இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அதே தான் வந்து செங்கோட்டையன் அண்ணனும் சரி, ஏன் நம்ம ஜெயக்குமார் அண்ணன் சரி, இந்த ஓபிஎஸ் அண்ணன் சரி, எங்க ஐயா நம்ம வைத்திலிங்க ஐயா இருக்கிறாரு அவரு சரி, அவர்களுக்குள்ள வந்துங்க ஒரு சின்ன சின்ன பிணக்குகள்.
ம். ம்.
இது வந்து அன்பா வந்து ஒரு குடும்பத்துல நடக்கிற சண்டை தான். இப்போ அம்மாவுக்கு வந்து ஒரு பையனை பிடிக்குதுங்கிறதுனால ஒரு குடும்பத்துல வந்து மூத்தவனுக்கு இளையவனுக்கும் உள்ள அந்த ஒரு போராட்டம் தானே தவிர இது வந்து வீழ்ந்துரும் அப்படின்னு நினைச்சா அதுல வந்து ரொம்ப சந்தோஷப்பட போறது உண்மையான திராவிட கட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் சந்தோஷப்படுவாங்க. நம்ம வந்து அதுல வந்து ரொம்ப வருத்தம் தான் படுவோம்.
இல்ல, ஒரு பக்கம் உங்களுக்கு தமிழ் தேசியவாதிகளுக்கெல்லாம் சீமானுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கு. என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
என்ன
ம்? ஒரு திராவிட கட்சி அழியறதுல உங்களுக்கு சந்தோஷம் தானே?
இல்ல இது பேர்ல தானே திராவிடமா இருக்குங்கிறோம் நாங்க.
அப்ப திராவிடங்கிறதே இல்ல.
ஏங்க சிறையில இருந்து வராங்க அம்மையாரு சசிகலா, அன்னைக்கு போய் ஐயா ஓப்பனா சொல்றோம், ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் அவங்கள வந்து வாழ்த்துனாங்களா பார்த்தாங்களா?
ஆமா, SEEMAN SEEMAN தான் வாழ்.
அண்ணன் தான் போய் சேர்ந்து சந்திச்சாங்க, அவங்க தான் சொன்னாங்க. அப்ப அண்ணன் SEEMAN
அதாவது சாப்பிட்டு இந்துத்துவாங்கிறது மாதிரி சாப்பிட்டு தமிழ் தேசியம் இவங்கள்ட்ட இருக்குங்கிறீங்களா?
இல்லைங்க, நீங்க வந்து நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்களேன். அதாவது
அப்ப அதிமுக தமிழ் தேசியம் இல்ல.
இல்ல தமிழ் தேசியம் இருக்கா இல்லையாங்கிறத வந்து நீங்களும் ஒரு பத்திரிகையாளர் நீங்க தான் சொல்லணும். இப்ப எனக்கு மட்டும் வந்து நேர்ந்துட்டு விடல, இதுல வந்து எது இருக்கு இல்லைங்கிற ஜட்மெண்ட்டுக்கு வந்து நானும் வந்து இதுல அந்த இடத்துல நான் இல்லை.
ம். ம்.
அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இவர்கள் செய்திருக்கிறார்களானா செய்திருக்கிறார்கள், அவர்கள் செய்திருக்கிறார்களா செய்யல.
ம். ம். ம்.
ஏன் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு இப்ப சொல்ல சொல்லுங்களேன்.
யாரு?
இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து இப்ப நம்ம எல்லாருமே கேட்கிறோம்ல,
இல்ல, எட எடப்பாடி பழனிசாமி அது வரையும் சாதிவாரி கணக்கு நடத்துன்னு சொல்லலையே.
அவர் வந்து எதிர்த்து சொல்லலையே, என்னால் எடுக்க முடியாதுன்னு சொல்லலையே, இவர் வந்து சொல்றாரு.
ம். ம்.
ஏங்க இன்னைக்கு வந்துங்க, இன்னைக்கு வந்து நான் நம்ம சேனல்ல தாங்க போட போறேன்.
ம்.
இப்போ இங்க வந்து தொகுதிகள் மறுசீரமைப்புங்கிறதுக்கு எதிர்த்து அது ஒன்றும் வந்து வந்துருச்சா? ஆனா அதுக்கு எதிர்த்து பல மாநிலத்துல உள்ள முதல்வர்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து அங்க இருக்கிற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு இன்னைக்கு அங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடக்குது.
வரல.
ஏன் நீட்டுக்கு எத்தனை தடவை போல ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க?
நேற்று தான் என்னமோ ரகசியம் இருக்கு ரகசியம் இருக்குன்னு தானே சொன்னாங்க. ரகசியத்தை ஒரு நாள் பண்ணுவாங்க.
அங்க ரகசியமா நீங்க பண்றதுக்கு வந்துங்க என்ன அது என்ன நான் படம் ஷூட்டிங் அங்க நான் எடுக்கிறேன், ரகசியம் இருக்கு ரகசியம். அது என்ன ரகசியம் இருக்குது? அவரே சொன்னாரு, வெக்கம் மானம் சூடு சொரணம் இருந்துச்சுன்னா அந்த ரகசியம் அவங்களுக்கு தெரியும்னாரு.
இல்ல இப்ப நீங்க எடப்பாடி பழனிசாமியை பத்தி இவ்வளவு பெருமையா பேசுறீங்க, அவங்களுக்கு ஆதரவா பேசுறீங்க, அதெல்லாம் நான் வந்து குறைச்சு மதிப்பிடல.
ம்
நீங்க கிட்டத்தட்ட SEEMAN உடைய தம்பி எடப்பாடிக்கு ஆதரவாளருங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க, அது உங்களுடைய கருத்து.
ஆ
நான் ஆனா வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து அரசு அதிகாரிகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அப்ப தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை மாவட்ட வாரியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பெரிய அளவுக்கு நடத்தாம திமுகவுக்கு சாதகமான சூழ்நிலையை தானே எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருக்கிற மாதிரி இருக்கு.
ம் இல்ல அதை நம்ம வந்து அந்த சமயங்கள் நம்ம வந்து சுட்டி காட்டிட்டு இருக்கோம்.
இப்ப தஞ்சாவூர் மாவட்டத்துல நீங்க இருக்க மாநகராட்சியில ஊழல் நடந்துச்சா நடக்கலையா?
இல்லைங்க நடந்துச்சு.
முன்னாடி இருந்த முன்னாடி இருந்த மேயர் இருந்த காலகட்டத்திலேயோ உதவி பொறியாளர் முதன்மை பொறியாளர் இருந்த காலகட்டத்துல ஊழல் நடக்கலையா? இப்ப அதிமுக தஞ்சாவூர்ல எந்த எந்த கடையில போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களாம் போராட்டம் பண்ணிருக்கணுமே.
ஏங்க இல்ல அது அதை பண்
பல நூறு கோடி ரூபாய் அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டு இருக்கு தஞ்சாவூர்ல.
ஆமா அது வந்து நம்மளும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அவங்க கேட்கல. ஆனா வந்து அவங்க வந்து கேட்கணும்.
உம் உம்
அவங்க வந்து கேட்கல, இப்பதான் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
அதிமுக எதிர்கட்சியா அது எதிர்கட்சியா செயல்படுறது நாம் தமிழர் கட்சியா அதிமுக?
இல்ல NAAM THAMIZHAR KATCHI தான் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது.
அப்ப அதிமுக எதிர்கட்சியா செயல்படு ஓ செயல்பட ஆரம்பி
அதிமுக வந்து இப்ப செயல்பட ஆரம்பிச்சிருக்குது. செல்ஃப் எடுக்க ஆரம்பி ஏங்க இப்பதானங்க வந்து சட்டமன்றத்துக்குள்ளே பேசிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் திரும்பிக்குவாங்க.
ஆஹ் உம் அப்ப இப்ப இப்ப அதிமுக வந்து என்ன ஆகும்?
இப்பதான் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நல்லா இருக்கியானே அப்படின்னு கேக்குறாங்க.
இப்ப வந்து ஆஹ் ஓ பன்னீர்செல்வம் சட்டமன்றத்துல பேசுறதுக்கு அனுமதி கேட்கிறாரு அதிமுக சார்பா அப்படின்னு. எஸ்பி வேலுமணி சொல்றாரு அவர் அதிமுக கிடையாதுங்கிறாரு, ஒன்னா இணையணும்னு இவர் நிபந்தனையற்ற முறையிலங்கிறாரு. இப்ப அதிமுக ஒன்னா இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா உங்களுடைய நீங்க அரசியல் பார்வை?
இல்ல இது வந்து இன்னைக்கு நடந்த நிகழ்வா?
ஆமா, இப்ப நடந்தது.
ஆஹ் நான் இதை இது இதை வந்து நேத்து நான் சொல்றேனே, அண்ணன் செங்கோட்டையன் வந்து கையை தூக்கிட்டே இருக்கிறாரு.
ம்
கையை தூக்கும் போது வந்து அவங்க அனுமதி தரல.
ம்
அப்ப அவர் அதிமுக தான், அவருக்கு அனுமதி கொடுக்கணும்னு சொன்னது நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே கேட்டாங்க. நீங்க ஏன் அப்படி பார்க்க வேண்டியதானே?
ம்
ஏங்க உண்மையிலேங்க நீங்களும் ஒரு தமிழர், நானும் ஒரு தமிழர். இங்க என்ன ஒரு பிரச்சனையா இருக்குன்னா, இங்க ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இதுல இப்ப செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு, இப்ப ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்றது அவருடைய மாவட்டத்துக்குள்ள இவர் வந்து அவரை கேட்காம நிர்வாகிகளை போடுறாரு.
என்ன வந்துச்சு என்ன வந்துச்சு ஏங்க அது எந்த இடத்துலங்க இல்ல, எந்த இடத்துல இல்ல?
இல்ல எல்லாமே நடந்துருங்க. ஆனா நான் வந்து ழகரம் டிவில என்ன தெரியுமா போட்டேன், இவங்க வந்து சசிகலா அம்மையார் சசிகலா எடப்பாடி அப்படி ஒரு பிரச்சனை வந்து இந்த ரெண்டு பேர்த்த பத்தி தமிழ்நாடு முழுவதுமாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அது நமக்கு ஆபத்து அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு தான் இவங்க திட்டமிட்டு செங்கோட்டையனோ வேலுமணி இவங்க திட்டமிட்டு நம்ம சண்டை போடுறது மாதிரியே சண்டை போட்டுக்குவோம், நம்மளை பத்தியே பேசிக்கிட்டு இருப்போம், காலம் தாழ்த்தி போகட்டும். இப்ப இந்த அம்மையார் சசிகலா உள்ள விட்டுற வேண்டாங்கிற தோரணை எல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்களோ?
இல்ல அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், இன்னைக்கு ஐயா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இடத்துல இருக்கிறாருன்னா அது காரணம் வந்து அம்மையாருங்கிறதும் அதை வந்து யாரும் மறுக்க முடியாது.
ம்
அதை அவங்களும் மறுக்கவும் இல்லை, மறக்கவும் இல்லை.
ம்
சில கால சூழல்கள் நம்ம என்ன நினைக்கிறோம், நான் இருக்க NAAM THAMIZHAR KATCHI தான், நான் என்ன நினைக்கணும், இப்ப அந்த கட்சி போனா போட்டும் தான் ஒரு சராசரியா இருக்கிறவன் நினைப்பான். ஆனா அண்ணனும் சரி நாங்களும் சரி அப்படி நினைக்கல. இந்த மண்ணுக்கு நாங்கள் மட்டும் தான் செய்யணுமான்னு கேட்டா, நான் சண்டை போடனாச்சும் எனக்கு ஒரு ஆள் வேணும்ல.
இப்போ வந்து சல்லிக்க
இப்போ உங்களுக்கு சண்டை போடுறதுக்கு ஆள் இருக்கு, திமுக இருக்கு.
இல்ல, அது வந்து அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. நாங்க என்ன சொல்றோம்னு தெரிய மாட்டேங்குது, எதுக்காக போராடுறோம்னு தெரிய மாட்டேங்குது.
ம் ம்
ஏங்க இப்போ வந்து அண்ணன் அன்புமணி அண்ணா இருக்கிறாங்க, இது போல வந்து நம்ம அண்ணன்கள் நிறைய பேர் இங்க இருந்து இந்த மண்ணுக்காக போராடிட்டு இருக்கிறாங்க, வந்து கேட்கறாங்க, என்ன நடக்குதுங்கிற தெரியாமல பேசிட்டு உட்காந்துருக்கிறாங்க.
ம்
அப்போ இதை வந்து இவங்க வந்து நமக்கான ஆட்களா இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா விரும்பினாலும் விரும்பாவிட்டினாலும் இவங்க வந்து நமக்கு எனக்கும் உங்களுக்கும் சேர்த்து முதலமைச்சர் தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான்.
ம் ம்
ஆனா அப்படிதான் வந்து நடக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் இது வரைக்குமே ஆட்சி நடக்குதான்னு பாத்தீங்கன்னா வெறும் காட்சியா மட்டும் தான் நடக்குது.
இல்ல, அந்த காட்சியை வந்து நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு நீங்க மையப்படுத்தி திமுக ஆட்சியில ஊழல் முறையீடு இருக்குங்கிற எந்த இடத்துல எங்க சொல்றீங்க?
நாங்க மட்டும் தானே சொல்லிட்டு இருக்கிறோம். எந்த எதுல சொல்லலன்னு சொல்லுங்க. முன்னாள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினது எது?
இந்த துறை இல்லைங்க. நீங்க நான் என்ன சொல்றேன்னா, உங்கள்கிட்ட பிடிக்காத ஒரு விஷயமே அதுதான்.
ம் ம் இருங்க.
நீங்க சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறீங்க, கல்லு பொருள் மணல் கடத்தல் ரைட்டு, எந்த மாவட்டத்துல நடக்குது, எந்த அதிகாரி செய்யறாங்க?
ஆஹ் மணல் கடத்தல கேட்கிறோம். ஆஹ் அதிகாரிகள் நீங்க ஏன் சொல்றீங்க போய் அந்த இருங்க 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 அண்ணா அண்ணா நான் இன்னொன்னு கேட்டுறேன், இப்ப ஓப்பனா கேட்கிறேன்.
ஓ, இப்ப தஞ்சாவூர் மாவட்டத்துல யார்
நான் வந்து ஆர்டிஐல மனு போட்டு இந்த அதிகாரி செய்யறாருன்னு நான் கேட்கிறேன்னா அடுத்தது அந்த அதிகாரி அங்க இருக்க மாட்டேங்கிறாரு, அவரு மாறிட்டு அடுத்த அதிகாரி வராரு, இவர் வந்து அவர்கிட்ட கேட்கிறாரு.
தரமாட்டாங்க.
அப்ப நீங்க அதிகாரிகளை குறிப்பிட்டு நீங்க வந்து பேசுறது வீணான வேலை. அதிகாரிகளை ஆட்சி செய்யறதுக்கு ஒரு ஆட்சியாளர்கள் வேணுங்கிறதுனால தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்ற உறுப்பினர்கள் வராங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் வராங்க, மக்களின் குரலை ஒழிக்கிறதுக்கு தான் வந்து இங்க பாராளுமன்ற உறுப்பினர் போறாங்க. அப்ப அவங்களதான் நீங்க வந்து சொல்லி கேட்கணும், ஏப்பா உன் பகுதியில இந்த பிரச்சனை இருக்குது, நீ என்ன இதை செய்யாம என்ன என்ன புரோட்டா சாப்பிட்டியா இல்ல பண்ணு சாப்பிட்டியா, பண்ணு சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு வந்து ஏதாவது வயித்தால சரியா போகாது, அதுக்கு என்ன சாப்பிட்டு நான் யாரை கேட்கணும் பாத்தீங்கன்னா யார் ஆண்டுட்டு இருக்காங்களோ அவங்கள தானே கேட்கணும்.
இல்ல
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆண்ட சமயத்துல நாங்களே கேட்டோம், இபிஎஸ் நாச்சும் உதவும் ஓபிஎஸ் என்னத்துக்கு உதவும்னு கேட்டதும் வந்து இதே SEEMAN தான். அப்ப எங்களுக்கு அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் நாங்க சரியா தான் இருக்கிறோம். ஆனா இவர்கள் சரியா இருக்கிறாங்களான்னு தெரியல இல்ல எனக்கு.
இல்ல ஊழல் முறைகேடுங்கிறது இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதுமாக புரையோடி போச்சு. அந்த ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்கிற இடத்துல இன்னைக்கு வந்து நம்மளை போன்ற சமூக ஊடகங்கள் ஊடகங்கள் அதுபோக வந்து நாம் தமிழர் கட்சி, அதிமுக அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு சொல்ற மாதிரி தெரியல. தவெக கட்சி தவெக கட்சியிலையும் ஓரளவு ஊழல் முறைகேடுகளை பத்தி
அதுல இது இதுல ஒன்னே ஒண்ணுன்னா இல்ல, நான் இதுல வந்து ஒரே ஒரு நான் என்ன இந்த சமயத்துல வந்து குறிப்பிட விரும்புறேன்னா, ஏன்னா உங்கள்கிட்ட வந்து அதிமுக காரர்கள் நிறைய பாக்குறாங்க, ஆளுங்கட்சிக்காரர்கள் பாக்குறாங்க, அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம் ம்
ஐயா பழனிசாமி வந்து வெளியில வந்து சொல்றாங்க, எங்களுக்கு எந்த ஊடகமும் காட்டுறது இல்ல, எங்களை எதுவுமே காட்டுறது இல்லைன்னு.
ம்
காட்டுற ஊடகங்கள் இந்த லகரம் இருக்குது, அரசியல் மாநாடு இருக்குது, நாங்க உங்களை காட்டணுங்கிற நோக்கத்துல இல்லைன்னா கூட இந்த சமயங்கள்ல என்ன நடக்குதுன்னு நீங்க செய்ய வேண்டிய வேலையை நம்ம செய்துட்டு இருக்கிறோம்ல.
ம் இல்லப்பா
இல்ல இதை கேட்டுக்குங்க, நம்ம செய்யறோம்ல. நம்மள வந்து இவங்க வந்து இது ஒரு ஊடகமா வந்து அவங்க எடுத்து ஏதாவது என்னைக்கா ஒரு ஒரு அமைச்சர் எடுத்து பேசியிருப்பாரா?
ம்
கிடையாதுங்க. அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு பாத்தீங்கன்னா, சன் டிவி அவங்கள போய் காட்டணும்னு எதிர்பார்க்கறாங்க. அவன் எப்படி உங்களை காட்டுவான்?
இல்ல அப்படி அதாவது நீதிமன்றங்களே அறிவிச்சிருக்கு, யூடியூப் சமூக வலைதளங்கள்ல ஊழல் முறைகேடுகளை பத்தி சொன்னா அவங்க மேல எஃப்ஐஆர் வழக்கோ வழக்கு எதுவும் போடக்கூடாதுன்னு சொல்லி.
நீதிமன்றம் சொல்லுதுன்னு இதுல பாக்குற பார்வையாளர் நாளுக்கு நாள் நமக்கு கூடுறாங்கன்னு. அப்ப அவர்களின் குரலா நம்ம பேசுறவங்களுக்கு தானே அதுல வராங்க.
ஆனா இதை வந்து முதல்ல வந்து அதிமுகவுல இப்ப ஒன்னா சேர்ந்திருக்க அதிமுக இருந்தாலும் சரி, தனித்தனியா இருந்த அதிமுக இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தவர்கள் உணர்ந்திருப்பாங்க. இல்ல உணர்ந்து இது வரைக்கும் உங்கள்கிட்ட பேசிருக்காங்களா?
இல்ல, அதி அதிமுக பெரும்பாலும் வந்து இப்ப தஞ்சாவூர் மாவட்டத்துல அதிமுக மாவட்ட தலைவர் மா சேகர் மாசேகர் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை எந்த இடத்துலயாவது சுட்டி காட்டி தஞ்சாவூர்ல ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியிருக்காருன்னா பண்ண மாட்டாரு.
ம் என்ன மாசேகர்? ஆ ம் இல்ல, அது மாநிலம் முழுவதுமே யாருமே பண்றது கிடையாது.
இல்ல, நம்ம சொல்றது நாம் தமிழர் கட்சியில எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இதுதான்னு சொல்லிட்டேன்.
ம் எது
நீங்க பொத்தாம் பொதுவாவே சொல்லிடுறீங்க. ஒரு மாவட்டத்துக்குள்ள என்னென்ன நடக்குது.
சரி, நீங்க சொல்லுங்க. இப்ப நான் வந்து தஞ்சாவூர்ல சொல்றேன், இருக்கிற மாநகராட்சி தஞ்சாவூர் மாநகராட்சி.
சரி, திருச்சியில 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 திரு திருச்சியில ஒரு விஷயம் சொல்றேன்.
இருங்க இருங்க இருங்க, இப்படி இப்படி வந்துருவோம், இப்படி இப்படி வந்துருவோண்ணே. அண்ணா இது தெளிவா இல்லண்ணே, இருங்கண்ணே இருங்கண்ணே அண்ணா இருங்கண்ணே இருங்கண்ணே, இதை முடிச்சிருங்கண்ணே, இருங்கண்ணே வரேன், இருங்க வரேன்
திருச்சியில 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 உங்க நாம் தமிழ் திருச்சியில உங்க நாம் தமிழர் கட்சி இருக்கு. உங்க நாம் தமிழர் கட்சி நகர்ப்புற வளர்ச்சித்துறையில ஊழல் முறைகேடு நடக்குது. முதன்மை பொறியாளர் சிவபாதங்கிறவரு கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கு அரசாங்கத்துக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்துறாரு.
அண்ணா. அது ரைட்டு, அது அடுத்தது வரேன்.
நான் ஆதாரத்தை தர்றேன், உங்க நாம் தமிழர் கட்சியை போராட சொல்லுங்க.
ஏன் அப்புறம் வந்து அதிமுக இப்போ நீங்க பேசுறீங்க, அந்த அதிமுக அல்வா சாப்பிட்டு உட்காந்துக்கோ, நாங்க மட்டும் போராடிட்டு இருக்கோம். எங்க எங்களை நேர்ந்து விட்டுருக்காங்களே, ஏங்க எங்களை நேர்ந்து விட்டுருக்காங்களாங்க.
ஏங்க நீங்க தானே
நான் கோயில் காலையும் கூட வந்து அடுத்த கால பஸ் எந்த பஸ் வேணாலும் போகலாம்.
நீங்க
ஆனா எங்களுக்கு அது போல ஒரு வாய்ப்பு இருக்கா?
உங்களை நேர்ந்து விட்டுருக்காங்க. நீங்க தான் அதிகாரத்துக்கு அடுத்து வர்றேங்கிறீங்களா?
நீங்க வாய்ப்பு கொடுங்க அண்ணா.
தவெக கட்சி தவெக தவெக கட்சி வளர்ந்து வருதுன்னா லாட்டரி சீட்டும் பிளாக் பிளாக் டிக்கெட்டும் என்னது லாட்டரி சீட்டும் பிளாக் டிக்கெட்டும் ஒன்னா சேருதுன்னு நீங்க தான் விமர்சனம் பண்றீங்க.
இருங்கண்ணே, நான் வரேண்ணே. இப்ப வந்து தஞ்சாவூர் கேட்கறீங்களா?
அப்ப அப்ப திமுக ஆட்சி ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி பேசுறத நீங்க தான்.
யாரு சொல்றது அண்ணா? ம்
அப்ப நாங்க தான் உங்களை நேர்ந்து விட்டுருக்காங்கிறத மக்கள் உங்களை நம்பி இருக்காங்களே, முப்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க.
அதுக்கு நாங்க செய்யறோம் சார், நாங்க செய்யறோம் சார். எங்களுக்கு என்ன செய்யணும்னு இருந்தாருங்களேன் ஆனா சீமான விடுங்க, என்ன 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 எடுத்துக்கங்க.
நான் என்ன சொல்றேன்னா, SEEMAN வந்து பொத்தாம் பொதுவா சொல்றாருல்ல,
நான் சொல்றேனே, நான் வந்து ஒரு யானை மாதிரி, நான் நீங்க வந்து கோடி ரூபா கொடுத்து வந்து கூப்பிட்டு வந்து போய் நிப்பாட்டினாலும் நான் நினைச்சா வாலாட்டுவேன். நீங்க இதை என்ன செய்றீங்க, நீங்க இதை என்ன செய்றீங்கன்னா நீங்க வந்து கேள்வி மட்டும் கேட்டுட்டு இருப்பீங்க, நாங்க மட்டும் வந்து போராடிட்டு நிக்கணுமா?
நம்ம அதிகாரத்துக்கு வரணும் நீங்க தானே ஆசைப்படுறீங்க.
அப்ப நீங்களாம் வந்து என்ன நீங்க சொல்லிடுங்க, இருங்கங்க
நீங்க எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சியா செயல்படலாங்கிறீங்க.
அண்ணா நான் ஒண்ணு சொல்றேனே, நீங்க நீங்க சொல்லுங்க.
அப்ப நீங்க
அப்ப நாங்க அதிகாரத்துக்கு வரல, நாங்க எல்லாம் வந்து ஒட்டு ஒட்டு மொத்தமா சேர்ந்து நாம் தமிழர் SEEMAN வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்காக முழுமையா வந்து தார்மீக ஆதரவு நாங்க கொடுக்குறோம். நீங்க வந்து போராட்டம்னு சொல்லுங்க. நீங்க வந்து நீங்க பேசுற உங்க ஆட்கள்கிட்ட கேளுங்க.
அது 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 வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இந்நேரம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு எதிர்கட்சியா வந்திருக்கணும். எப்படி நான் ஒரு விஷயம் சொல்றேன், டெல்லி இல்ல டெல்லி டெல்லி இல்ல டெல்லியில வந்து அண்ணா ஹசாரே வந்து லஞ்சம் இந்த ஊழல் முறைகேடை பத்தி எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு போராடினாரு.
அட ஓட்டு போட மாட்டீங்க, ஆனா எதிர்கட்சியா வரணும்
கெஜ்ரிவால் வந்து கலந்துக்கிட்டாரு. அதன் அடிப்படையில கெஜ்ரிவால் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி கிளப்பி ஒரு விளக்கமறை சின்னத்துல என்ன வெற்றி பெற்றாரு. ஒரு குறுகிய காலகட்டத்துல ஏற்பட்டது.
அப்படின்னு சொல்றேன்.
ஆனால் நாம் தமிழர் கட்சியில நாம் தமிழர் கட்சியில அது மாதிரி ஒரு புரட்சி ஏற்பட்டு நேரம் நீங்க எதிர்கட்சி லெவலுக்கு வந்திருக்கணும்.
அததான் சொல்றேன்.
அப்படி வராதுக்கான காரணம் நீங்க வந்து ஆனா ஒரு ஒரு நிமிஷம் வராது வராது காரணம் கும்பகோணத்துல இருந்து கொண்டாந்து மண்ணச்சோழ நிப்பாட்டுவீங்க, டாக்டரா நிப்பாட்டுவீங்க, பொறியாளரா நிப்பாட்டுவீங்க, அந்த கட்சியில உழைச்சவனுக்கு நிப்பாட்ட மாட்டீங்க.
ம் நீங்க தான் நீங்க தான் உங்களை மாதிரி இருக்க ஆட்கள் தான். ம் ம்
இதை பத்தி நான் வந்து செய்தி போட்டேன்னா உடனே என்ன பண்றாரு, உங்க கட்சியில இருக்க சாட்டை துறை முத கொண்டு நான் என்னமோ வேணும்னே செய்தி போடுறேன், இவங்களை வச்சு நம்ம சோறு வரேன்.
ம்
நான் அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க.
அண்ணா நான் என்ன தெரியுமா கேக்குறேன், ஏங்க உங்க ஊர்ல இருக்கிறவங்களுக்கு கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருங்கங்க.
அந்த வேலைகளை நீங்க செஞ்சீங்கன்னா அதி அதிமுக அதிமுக பாஜக தவெக கட்சிக்கெல்லாம் இங்க வேலை இல்லாம போயிடும்.
என்னங்க என்ன பேசாம நீங்களே பேசிட்டு இருக்கீங்க? நீங்க கடைசியில உண்மையிலே சொல்றேன், நீங்க வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில என்ன செய்யறாங்களோ இந்த வந்துடுறாங்க, உங்ககிட்ட வரேன், இந்த வந்துடுறேங்கிறாங்க, நீங்க கேட்டுக்கிட்டே போயிட்டு உட்காந்துருக்கீங்க.
அத அதை சொல்லல. நான் என்ன சொல்றேன்னா, உங்க கட்சியில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள அல்லது அந்த ஒரு திருச்சி மாவட்டம் இருக்கு, மண்ணச்சநல்லூர்ல இருந்து முசிறியில நிப்பாட்டலாம், முசிறியில இருக்கிறவனை தூக்கி லால்குடியில கூட நிப்பாட்டலாம்.
ஆ நாங்க வந்து ஆலோசகர் கேட்கவே இல்லையே.
ஆனா ஆனா
எங்களுக்கு தெரியும் எப்ப என்ன நிப்பாட்டணும், யாரை நிப்பாட்டணும்.
இதையே நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க வந்து
சார் நாங்க இல்லைங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல
நீங்கள் வெளிப்புறத்துல மேடையில பேசுவது என்பது அவை குறிப்புல ஏறாது. ஆம் என்ப, இருப்போர் என்ப, ஏற்போர் என்பங்கிறெல்லாம் இங்க பேச முடியாது.
இந்த வாரேன் இந்த வாரேன் இந்த வாரேன் கேட்டீங்களா?
நீங்க அந்தந்த மாவட்டத்துக்குள்ள ஆள் நிப்பாட்டுங்க. திருவெறும்பூர்ல இருக்கிறவனை கொண்டு போய் நீங்க துறையூர்ல நிப்பாட்டுங்க, துறையூர்ல இருக்கிறவன நீங்க லால்குடியில நிப்பாட்டுங்க.
நீங்க கேட்டு முடிச்சுட்டீங்களா?
ஆனா கும்பகோணத்துல இருக்கிறவனை கூட நீங்க வந்து ஆஹ் மண்ணச்சநல்லூர்ல நிப்பாட்டினீங்கன்னா கும்பகோணத்துல இருக்க அவங்க சொந்தக்காரவங்களை வந்து ஓட்டு போடுவாங்க.
இப்ப நான் பேசவா?
நாம் தமிழர் கட்சி வளரணுங்கிற நல்ல அடிப்படையில தான் சொல்றேன்.
இல்ல இப்ப இப்ப நான் பேசுறவா?
நீங்க தவறா எடுத்துக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல நான் நான் சரியா சொல்றேனே. ஓங்கோல்ல நிக்கிறவன் இங்க வந்து வந்து ஒரு மாநிலத்துல முதலமைச்சர் ஆக முடியுங்கிறது.
உம்
பெங்களூர்ல இருக்கிறவன நீங்க வந்து அம்மையார்னு சொல்லி முதலமைச்சர் ஆக்கிடுறீங்க.
அதாவது
இருங்க வாரேன். நீங்க கேட்டீங்களா, இவ்வளவு நேரம் கேட்டீங்களா? இத்தாலியில இருக்கிற எங்க அம்மையார் சோனியா காந்தி ஒரு ஒரு சர்வதேச கட்சினால இந்திய தேசிய கட்சியோட தலைவி ஆக முடியுது. ஐயா இருங்க,
தலைவியாக முடியுது, பிரதமர் ஆக்குனாங்களா? அது நடந்துச்சா?
அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்கலையா?
எது?
அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்கலையா? திமுகவுல இருக்கிறவங்க எல்லாம் இந்த மண்ணில் பிறந்தவங்களா? என்ன பேசாதீங்க, அப்புறம் ஏதாவது பேசி விட போறான் நானு.
அதான் நான் சொல்றது. நீங்க தலை தலைவர்கள் தலைவருடைய கணக்கு வேறங்க.
இல்ல நிஜமா சொல்றேன்.
SEEMAN, ஜெயலலிதா, கலைஞர், ஆஹ் இந்த இவங்களுடைய கணக்கு வேற.
ஆ ஆ ஏங்க நான் இப்ப தனித்தனியா உங்களுக்கு வந்து இப்ப யூடியூப்ல நீங்க போட முடியாத அளவுக்கு நான் சொல்லுவேன்.
நான்
எந்த எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க நான் சொல்லுவேன், வேற வேற மாநில அமைச்சர்கள்.
நான் தான் அதையும் நான் அதையும் நான் சொல்றேன். ஏவா வேலு இருக்காரு, நேரு இருக்காரு, K K S S R Ramachandran இருக்காரு. அவங்களாம் நூறாண்டு காலத்துக்கு மேல இந்த இந்த மண்ணிலே வாழ்ந்தவங்க. ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேல அவங்க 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 அம்மா அப்பா சந்ததியினர் வாழ்ந்தவங்க. நான் என்ன சொல்றேன், நாம் தமிழர் கட்சி வளரணும், ஏதாவது சட்டமன்ற உறுப்பினர்களை பிடிக்கணும், எதிர்கட்சியா வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செய்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு நூத்தி ஐம்பது தொகுதியிலேயாவது அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கிறவங்களை நிப்பாட்டுங்கன்னு தான் சொல்றேன்.
இப்ப உங்க நல்லெண்ணத்துக்கு வாழ்த்துக்கள். அதுக்கான வேலைகளை நாங்க பண்றோம்.
அதை ஆஹ் செய்யுங்க.
இருங்க பாரு,
செஞ்சீங்கன்னா அதே மண்ணச்சநல்லூர்ல இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கிற ஒரு ஆளுக்கு நீங்க சீட்டு கொடுத்தீங்கன்னா சீட்டு கொடுத்தீங்கன்னா நானே சப்போர்ட்டா எங்க சொந்தக்காரனே ஒரு பத்து பேர் ஓட்டு போட சொல்லுவேனே.
அடிக்கிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா நான் பேச முடியல. ம்
உடனே சொல்லி நீ எல்லாம் சொல்லி எங்களுக்கு ஓட்டு போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்காதீங்க.
அப்பெல்லாம் இல்லை, அப்பெல்லாம் சொல்ல மாட்டோம்.
அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருநூத்தி முப்பத்தி
எங்க நான் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களும் ஐயா அம்மையார் சசிகலா அவர்களுமே நாம் தமிழர் ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன் நானு.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு நூத்தி ஐம்பது தொகுதியில அந்த வேலையை நாம் தமிழர் கட்சி செஞ்சுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா உங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் சட்டமன்ற அலுவலகத்துக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சரி, சட்டமன்ற ஆ
இது என்னுடைய கருத்து இல்ல, தமிழ்நாடு முழுவதுமா இருக்கக்கூடியவருடைய கருத்து.
சரி, அதை வந்து அப்படின்னு சொல்றீங்க, அது இருந்துட்டு போகுது. நான் ஒண்ணு கேக்குறேன், சட்டமன்றத்துல போய் பேனா சின்னம் வைப்பேன்னு நீங்க சொன்னதை சட்டமன்றத்துக்கு போகாத SEEMAN தான் வந்து நிப்பாட்டினாரு. சார் இந்த வந்துட்டோம் சார். நீங்க இன்னைக்கு வந்து இங்க எதுக்கு சொல்றீங்க பாருங்க, இந்த மலையில ஒரு பிரச்சனை நடந்துச்சு பாருங்க. இப்ப இந்த கறி சாப்பிட்றதா கறி சாப்பிடக்கூடாதா, இந்த கோயிலுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல மதுரைக்கு பக்கத்துல அதை வந்து நிப்பாட்டுறதுக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்ததுக்கு அப்புறமும் கூட, அமைச்சர்கள் எல்லாம் முடிவெடுத்ததுக்கு அப்புறம் கூட அது வேண்டாம்னு சொல்லி நிறுத்தினது அண்ணன் SEEMAN தான் நிறுத்தா, நாம் தமிழர் கட்சி நிறுத்துச்சு. இங்க என்னென்ன வேலைகள் நாங்க செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த வேலைகள் முழுவதும் நாங்க செய்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
நீங்க வெளியில இருந்தே செய்ய வேண்டாம், உள்ள இருந்து செய்யுங்கன்னு நாங்க சொல்றோம்.
உள்ள போய் என்ன செஞ்சாங்கன்னு கேக்குறேன். உள்ள போன எங்க அண்ணன் என்ன இருங்க, நான் பேசிடுறேன் அண்ணா, உண்மையா கேக்குறேன்.
நீங்க நீ நீங்க
உள்ள போனார்ல அண்ணன், இந்த தமிழக த வாழ்வுரிமை கட்சியோட தலைவர், அவர் என்ன சொன்னாரு? நாலரை வருஷம் ஆயிடுச்சு, என்ன என் தொகுதி என்னால எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்றாரு. இவர் அதுக்கு வந்து அப்பா ஐயா சொல்றாங்க, இல்ல அப்பெல்லாம் இதெல்லாம் பேசக்கூடாது.
ஒரு
அதுக்கு என்ன காட்டாரு? ஐயா நான் உள்ளதானையா சொல்ல முடியும்னு சொன்னாரா இல்லையா?
அவர் வந்து அவர் வந்து தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவரா இருந்தாலும் திராவிட தோழனா மாறிட்டாருங்கிறது அப்பாற்பட்ட விஷயம்.
ஆ சரி
அவரு சுயநலவாதி தான். அவர் ஒன்றும் தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர், முழுமையா தமிழ் தேசிய சிந்தனை இல்ல.
சரி. இதுல போய் நின்றுட்டு இருக்கிற அண்ணன் திருமாவளவன் என்ன செஞ்சிருக்கிறாரு? சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறாரு. அவர் என்னென்ன செய்திருக்கிறாரு?
நீங்க கூட்டணியில இல்ல, நீங்க தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை தனிச்ச
ம் ஏ வெளில வைங்க, நான் வந்துடுறேங்க, செய்யறேங்க.
வெள்ள வைங்கன்னு சொல்றதுக்கு தான் தமிழ்நாடு முழுவதுமா இருக்கக்கூடிய நான் நண்பர்கள்ட்ட கேட்ட வகையில அந்தந்த சட்டமன்ற தொகுதிகள ஒரு நூத்தி ஐம்பது தொகுதியிலே அந்தந்த தொகுதியில உள்ளவங்க நிப்பாட்டுங்க. சாட்டை துரைமுருகனோட தலையீடு அதிகமா இருக்கக்கூடாதுங்கிறதையும் சொல்றேன்.
ஏங்க அது இவங்க இருக்கக்கூடாதா இருக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அண்ணன்
அவர் தானங்க பொறியாளரை நிப்பாட்டுறாரு, ஆஹ் படிச்சவங்களை நிப்பாட்டுறாரு, ரைட்டு.
இல்ல, அது வந்து உங்க கருத்து அது.
அது அது காசு வாங்கிட்டு பல்வேறு வேலைகள் நடக்குது. எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது நினைச்சிட்டு இருக்காங்க உங்க நாம் தமிழர் கட்சி.
ஏங்க அதெல்லாம் ஒண்ணு இருந்துருங்க
நான் நான் என்ன சொல்றேன், நாம் தமிழர் கட்சி வளரணும்னா ஒரு நூத்தி ஐம்பது தொகுதியில் அதிகமா வேண்டாம், ஒரு எழுபது தொகுதியில அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள ஆள் நிப்பாட்டுங்க.
இந்த நாங்க பிரசாந்த் கிஷோரே எங்களுக்கு ஆலோசனை வேணாங்கிறோம். அப்ப அண்ணன் வந்து ஆலோசனைகளை விட்டுடுங்க, முடிஞ்சா வந்து வாக்கு செலுத்துங்க. இல்லையா இந்த அண்ணா திமுக பத்தி பேசுறோமா, திமுக பத்தி பேசுறோமா, அதை பத்தி பேசுவோம்.
நீங்க நீங்க எடப்பாடி
நாம் தமிழர் நீங்க யாருமே சொல்லாததுனாலதான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வந்து ஒரு வளர்ந்த இடத்துல நிக்கிறோம்.
சரி ரைட்டு. அப்ப அப்ப அதுக்கு மேல அவங்க கட்சியை பத்தி நான் எதுவும் விமர்சனம் பண்றதுக்கு ஏன்னா என்ன சொல்றேன்னா, நீங்க எடப்பாடி பழனிசாமியில இருந்து தொட்டு அப்படியே வந்தீங்க.
ரைட்டு, அடுத்தது. ம்
வரும்போது உங்களுடைய கட்சியும் நல்லா இருக்கணும். நீங்க எடப்பாடி ஒரு கட்சி, அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு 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 வீடு வந்து நூறு வருஷம் எழுபது வருஷம் தான் அதோடைய பவர். அதுக்கப்புறம் வேற வீடு கட்டுவாங்க. ஒரு காரு பத்து வருஷம் அதுக்கு பிறகு இது பண்ணுவாங்க. அது போலதான் ஒரு மூன்று தலைமுறைக்கு மேல யாரும் வாழ்ந்ததாகவும் இல்லை தாழ்ந்ததாகவும் இல்லம்பாங்க. அது போல நீதி கட்சி, திராவிட கட்சி, திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி மாறி மாறியே வந்துட்டு இருக்கும்போது அடுத்து உங்களுக்கான வடிகால் இருக்கு. அதை நாம் தமிழர் கட்சி பயன்படுத்திக்கணும். எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிற லெவல்ல இந்த கட்சியை கிட்டத்தட்ட வீழ்த்து கொண்டு போயிருக்காரு. ஆனா அவரும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றேங்கிறாரு, அவருடைய நம்பிக்கை. உங்களுடைய நாம் தமிழர் கட்சியும் அடுத்த கட்ட வளர்றதுக்கு என்ன வழியோ அதை என் போன்றவர்கள் சொன்னா நீங்க வந்து செய்யணுங்கிறத விட நீங்க ஓரளவாவது செவி கொடுத்து SEEMAN முத கொண்டு கேட்டுக்கணுங்கிறத நம்ம சொல்றோம்.
ஏத்துக்கிறோம் ஏத்துக்கிறோம்.
அதுக்கு மேல உங்களுடைய விருப்பம்.
இல்ல எங்களுக்கு கேட்கறதுக்கு ரெண்டு காது தான் இருக்குது, ஆனா சொல்றதுக்கு வந்து கோடி குரல் இருக்குது. ஆனா உழைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எவனுக்கும் மனசு இல்லை. இதை வந்து கஷ்டமும் நஷ்டமும் வந்து நாம் தமிழ் கட்சி பிள்ளைகளும் இருங்க முழுசா.
நீங்க காத்திரு காத்திருப்போர் பட்டியல்ல இருபது இருபது ரெண்டு லட்சம் பேர் என்னமோ இருக்காங்க.
அதான் சார்,
அவங்கள ஒரு ரெண்டு ஒரு லட்சம் பேரை சேருங்க.
என்னத்துக்கு என்ன என்ன வெண்ணைக்கு சேர்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஆஹ் நீங்க எடப்பாடி மாதிரியே நீங்க வந்து போனவரெல்லாம் யாருமே சேர்க்க மாட்டேன் சேர்க்க மாட்டேன்னா அப்ப நீங்க எப்படி கட்சி நடத்துறது?
என்னத்துக்கு என்ன வெண்ணைக்குங்க சேர்க்கணும்? அங்க போனவன்லாம் எதுக்குங்க போனான்? எதுக்கு போனீங்க?
அதாவது எம்ஜிஆர் வந்து யாரையும் நீக்கணும், வீடு தேடி போய் கூட
ஏங்க அந்த கட்சி இந்த கட்சி சொல்லாதீங்க. இன்னுமே இந்த கட்சியை பார்த்தா தான் அவங்க எல்லாம் வந்துட்டு இருக்காங்களா? அந்த கட்சிகளை பாக்குற அளவுக்கு எந்த வகையிலும் கேவலமா நாங்க போயிடல. எதுக்கும் இந்த பொம்பளுக்காக ஆரம்பிச்ச கட்சிகள்ங்க, வாரிசுக்காக ஆரம்பிச்ச கட்சிகள், மற்ற கட்சிகள்னா என்ன வாய்ப்பு இருக்கு?
நீங்க உங்களுக்கு உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரெண்டு திரா ரெண்டு திராவிட கட்சி, இப்போ வந்து ரெண்டு திராவிட கட்சியுமே கொஞ்சம் கொஞ்சமா வந்து தேய்பிறை மாதிரி தேஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆஹ்
இதை நீங்க சரியா பயன்படுத்தி ஏறி இருக்கையில உட்கார்ந்து ஆமா அமர்வுல உட்காரணுங்கிறது தான் நம்ம சொல்றோம்.
செய்யறோம் செய்யறோம் செய்யறோம்.
எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து திராவிடத்தை பத்தி தெரியுமான்னு கேக்குறாங்கன்னா புத்தகம் எல்லாம் படிச்சது இல்லைங்கிறாரு.
ஆனா
ஆனா புத்தகம் நிறைய வீட்டுல வச்சிருக்காரு.
அண்ணா நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேண்ணே, உங்களுக்கு அக்கறை இருக்குல்ல?
ஆஹ் அதிமுக கொள்கை ரீதியான கட்சி கிடையாது, திமுகவுக்கு எதிராக தொடங்கப்பட்ட கட்சி தான்.
நாம் தமிழர் என்ன என்ன பேச விட மாட்டேங்கிறியா? நாம் தமிழர் கட்சி வெல்லணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குல்ல, இருக்கா இல்லையா?
ஓரளவு இருக்கு,
என்ன ஓரளவு இருக்கிற இல்ல ஓ இதுங்க
ஓர நிறைய இருந்துச்சு நிறைய இருந்துச்சு நிறைய இருந்துச்சுன்னா சாட்டை துரைமுருகன் மாதிரி ஆளு பண்றாங்க.
நான் கேட்கவா?
சொல்லுங்க சொல்லுங்க.
உங்களுக்கு இருக்கு ஓரளவுக்கு இருக்கிற வரைக்கும் எவ்வளவு ஒரு உணர்வா இருக்கீங்க போது எங்களுக்கு அது மட்டும் தான் நோக்கம்னு வச்சுக்கோங்களேன்.
முழுமையா முழுமையா இருந்துச்சு.
உங்களோட அதிகமையா அதிகமா இருக்கும் நாங்க.
என்ன ரைட் ஓகே ரைட் ஓகே.
ஆனா அது அந்த கதையெல்லாம் விட்டுருங்கண்ணே, அந்த கதையை விட்டுருங்க. நாங்க வந்து எங்களுக்கான வேலைகளை நாங்க வந்து பார்ப்போம், சரியா செய்வோம்.
உம்
அதுக்கு உண்டான வேலைகள் முழுமையா நடந்துகிட்டு இருக்குது.
ஒரு ஒரு திராவிட கட்சி எடப்பாடி பழனிசாமி தலைமையில வீழ்ச்சி ஆகிட்டே இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அது அதிமுக ஆட்சியை பிடிக்குது பிடிக்கலங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். அவங்க ஒன்னா இணைகிறாங்க இணையலங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஒரு ஒரு ரெண்டு திராவிட கட்சியுமே கிட்டத்தட்ட தேஞ்சுக்கிட்டே வருது. அப்ப நாம் தமிழர் கட்சி அதுல இருந்து எந்திரிச்சு உட்கார்ந்து அதிகாரத்துக்கு வரதுக்கு உண்டான வேலைகளை நீங்க பார்க்கணும் அப்படிங்கிறது தான் சொல்றோம்.
வரும் வரும் வரும். அதை நாங்க செய்துட்டு இருக்கோம், அதை செய்வோம்.
பார்ப்போம் பல்வேறு கருத்துக்களை. எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக வீழ்ந்துட்டு இருக்கு. எங்கிட்டு பாத்தீங்கன்னா உதயநிதி தலைமையில வீழ்ந்துட்டு இருக்கு. அடுத்து கனிமொழி அதிகாரத்துக்கு வரப்போறாங்க அப்படிங்கிறது சூசகமான பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு நூத்தம்பது தொகுதியிலேயாவது ஒரு நூறு தொகுதியிலேயாவது அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள ஆட்களை நிப்பாட்டி அந்த கட்சி அதிகாரத்துக்கு சட்டமன்ற அலுவலகத்துக்குள்ள அவை குறிப்புக்குள்ள ஏற்பு என்க ஆமாம் என்க அப்படிங்கிற லெவலுக்குள்ள அவங்க போய் அவை குறிப்புல ஏறக்கூடிய நிலைமைக்கு, அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அன்னைக்கு பேசினதெல்லாம் இன்னைக்கு அவை குறிப்புல இருக்கு. SEEMAN இதுவரையிலும் பேசினது அவை குறிப்புல எதுலையுமே ஏறாது. சட்டமன்ற அலுவலகத்துக்குள்ள போனாதான் ஏறும். உங்க பேனாவை தடுத்தேன் எல்லாமே தடுத்தேங்கிறாங்க, டங்ஷனை தடுத்தேங்கிறாங்க, நிலக்கரி தடுத்தேங்கிறாங்க, எல்லாமே ஓகே. ஆனால் அவை குறிப்புக்குள்ள போனோம்னா இவங்க சட்டமன்ற உறுப்பினரா போகணும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை அவங்களுக்கு நம்ம வந்து யோசனைங்கிறத தாண்டி அவங்களுக்கு ஒரு ஆதரவாகவும் நம்ம சொல்லியிருக்கோம். நாம் தமிழர் கட்சி என்ன முடிவெடுக்கும் போது அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி, அம்மையார் சசிகலா, எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பாரா? அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி நூத்தி ஐம்பது தொகுதியில அந்தந்த சட்டமன்ற நூத்தி ஐம்பதோ நூறு அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள ஆட்களை நிப்பாட்டி அவை குறிப்புக்குள்ள ஏறுறது மாதிரி சட்டமன்ற அலுவலகத்துக்குள்ள அவங்க போவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நம்மளுடைய அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை, விவாதங்களை, என்னுடைய கேள்விகளுக்கு கொஞ்சம் கோவப்பட்டும் சில நேரத்துல ஆதங்கப்பட்டோம், என்கிட்ட முறைச்சிக்கிட்டும் சில இதெல்லாம் கொஞ்சம் சூசகமா அவருடைய நேரத்தை வந்து நமக்கு ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை சொன்ன அரசியல் மாநாடு ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம்ண்ணா.